உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு சனி பகவானுடைய பார்வையும் குரு பகவானுடைய பார்வையும் ஒரே ராசியில் படுகிறது. அப்ப அந்த ஒரு ராசியில் இரண்டு கிரகங்களுடைய பார்வை படுவதால் ஒன்று சுபகிரகம், இன்னொன்று அசுப கிரகம். இந்த ரெண்டு கிரகங்களுடைய பார்வை ஒரு ராசியில் படுவதால் விருச்சக ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும், இதை பத்தி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போறோம். நேயர்களே, விருச்சக ராசி நேயர்களே, நிறைய பேர் என்னுடைய சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறீங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்றீங்க, நிறைய பேர் ஜாதகங்களை அனுப்பி பார்க்க சொல்றீங்க. உங்க எல்லாத்துக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதற்கு முன்னாண்ட வருட பலன், ராகு கேது பெயர்ச்சி பலன், குரு வக்ர பலன் எல்லாமே போட்டிருக்கிறோம். பார்க்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க கண்டிப்பாக ஓப்பன் பண்ணி பாருங்க. இப்போ இந்த விருச்சக ராசி, இந்த விருச்சக ராசிக்காகப்பட்டது சனி பகவானாகப்பட்டது ஏழாம் பார்வையாக சிம்மத்தை பார்க்கிறாரு. குரு பகவானாகப்பட்டது அஞ்சாம் பார்வையாக சிம்மத்தை பார்க்கிறாரு. இது விருச்சக ராசிக்கு 10ஆம் இடமாக இருக்கிறது. அப்போ இந்த ரெண்டு கிரகங்களும் சிம்மத்தை பார்ப்பதால் விருச்சக ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும், இதை பத்தி இப்ப பார்க்க போறோம். விருச்சக ராசி, அதாவது விருச்சக ராசி அப்படின்னாவே எதை பத்தியும் கவலைப்படாமல், எதை பத்தியும் சிந்திக்காமல், தான் என்ன வேலை செய்யணுமோ செஞ்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. தான் எதை நினைக்கிறோமோ அது பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. யாரை பத்தியும் கவலைப்பட மாட்டாங்க, எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சது எல்லாமே ஒன்று, ஒரு ஓனரா ரொம்ப விசுவாசமா இருக்கணும், இது தெரியும். நம்பிக்கையா இருக்கணும், நேர்மையா இருக்கணும், நல்லதை செய்யணும். இப்படிப்பட்டவங்க தான் விருச்சக ராசிக்காரங்க. அவங்க ஏற்கனவே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அதுல இப்ப ஒரு நல்ல கிரகத்தின் பார்வையும் ஒரு பாவ கிரகத்தின் பார்வையும் 10ஆம் இடத்துல விழுகுது. அந்த 10ஆம் இடம் என்பது என்னன்னா தொழில்காரகன். அப்ப அந்த தொழில் ஸ்தானத்தில் அந்த சனி பகவானுடைய பார்வை படுவதால் அப்ப விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்? 10ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறாரு. அப்ப தான் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய தொழில், வேலை, பிசினஸ் இது எல்லாத்தையுமே கொஞ்சம் மந்தம் அடைய செய்யும். கொஞ்சம் ஸ்லோவா போகிற அளவுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அது போக நீங்க தொழில நீங்க கஷ்டப்பட்டு நீங்க சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைச்சு நீங்க எவ்வளவு முயற்சி பண்ணி என்ன பண்ணினாலும் மேடேற முடியாது. அப்ப நீங்க தொழில கொடுத்த வாக்கையும் காப்பாற்ற முடியாது. ஒருத்தர்கிட்ட நீங்க ஒரு 50,000 வாங்கியிருக்கிறீங்க, நாளைக்கு தரேன்னு சொல்லியிருப்பீங்க, கண்டிப்பாக நாளைக்கு அந்த வாக்கை காப்பாற்ற முடியாத அளவுக்கு இந்த சனி பகவானுடைய பார்வை. அது மட்டும் இல்லைங்க, இந்த விருச்சக ராசிக்கு வந்து செவ்வாயுடைய வீடு. சனி பகவானாகப்பட்டது செவ்வாய்க்கு பரம எதிரி. அப்ப அந்த விருச்சக ராசியை கண்டாவே சனி பகவானுக்கு ஆகாது. அப்ப அந்த விருச்சக ராசி ஏதாவது ரூபத்துல அழிஞ்சு போகணும், கஷ்டப்படணும், கெடுதல சிக்கணும் அப்படிங்கிறது சனியுடைய எண்ணம். அப்ப அந்த சனியுடைய பார்வை சும்மா இருக்குமா? ஏதாவது ரூபத்துல பிரச்சனை கொடுக்கறதுக்கு தான் பார்த்துட்டு இருக்கும். அப்ப டோட்டலா பார்த்தீங்கன்னா நீங்க பழகக்கூடிய இடத்துல பிரச்சனை வரும், உங்களுடைய முன்னேற்றத்துல தடங்கல் வரும், நீங்க எந்த விஷயம் செஞ்சாலும் அதுல பிரச்சனைகள் உருவாக்கும், பார்ட்னர் மூலியமாக பிரச்சனைகள் வரும், செய்யக்கூடிய தொழிலில் பிரச்சனைகள் வரும், உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கணுமா அதுவுமே தடுங்கலாகும், உங்களுக்கு வேலையில உத்தியோகத்துல நல்ல பதவி கிடைக்கணுமா இதுவுமே பிரச்சனை வரும். இத்தனை பிரச்சனைகளையும் சனி பகவான் 10ஆம் இடத்தை பார்க்கறதுனால கண்டிப்பா கொடுப்பார். ஆனா நீங்க புண்ணியம் பண்ணவங்க, அதே 10ஆம் இடத்தை குரு பகவானும் பார்க்கிறார். அப்ப அந்த குரு பகவான் 10ஆம் இடத்தை பார்ப்பதால் அந்த குரு பகவான் அப்படிங்கிறது தான் இருக்கக்கூடிய இடத்தை காட்டிலும் தான் பார்க்கக்கூடிய இடத்துக்கு கோடி புண்ணியம், தோஷங்கள் விலகும். அப்ப அந்த ராசிக்காகப்பட்டது நல்லது செய்யும். அப்ப அந்த 10ஆம் இடத்தை பார்க்கறதுனால அந்த குரு பகவான் 10ஆம் இடத்தை பார்க்கறாங்க. அந்த 10ஆம் இடம் விருச்சிக ராசிக்கு தொழில் ஸ்தானம். அப்ப உங்களுக்கு வந்து பார்க்க போனா எப்பேற்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் அந்த குரு பகவான் தாங்கிட்டு உங்களுக்கு தொழில் கிடைக்கலையா, கண்டிப்பா நீங்க முயற்சி பண்ணுங்க, அந்த தொழில் கிடைக்கும். வியாபாரத்துல நஷ்டமா, இதற்கு மேல முயற்சி பண்ணுங்க, அந்த குரு பகவான் ஆப்பட்டது நஷ்டப்படுறதுக்கு விடமாட்டாரு. பார்ட்னருக்கு உங்களுக்கு பிரச்சனையா, நல்லவங்களா இருந்தா சேர்த்து வைப்பாரு, கெட்டவங்களா இருந்தா விலக்கி வைப்பாரு.
அப்போ ஒரு பிசினஸ்ல வந்து பார்க்க போனா பெரிய அமௌண்ட் போட்டு அது எடுக்க முடியல, பல குழப்பத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அப்ப இந்த குரு பார்வை கிடைச்சதுனால அந்த குழப்பங்களை தீர்த்து வைத்து ஒரு நல்ல முயற்சி எடுக்க வச்சு அந்த முயற்சியின் மூலியமாக நல்ல பலனை கொடுத்து உங்களை வாழ வைப்பதற்கோசரம் குரு பகவான் ஆகப்பட்டது அந்த 10ஆம் பார்வையை பார்த்துட்டாரு. அப்ப விருச்சிக ராசிக்காரங்களே, நீங்கள் எதற்கும் பயப்பட வேண்டியது இல்லை, தைரியமாக துணிஞ்சு நிற்கலாம். ஆனா வந்து ஒரு விஷயம், கொஞ்சம் நிதானம் தேவை. உங்களுக்கு என்ன தேவை? நிதானம். அவசரப்பட்டு ஒரு முடிவெடுக்க வேண்டாம், அவசரப்பட்டு வாக்கு கொடுத்துட வேண்டாம். அப்போ ஒரு நிதானங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக தேவை. இது போக அதே குரு பகவான் ஆகப்பட்டது உங்க சிம்ம ராசியை தான் பார்க்கிறாரு. அந்த ராசியுடைய அதிபதி யாரு? சூரியன். அந்த சூரிய பகவானை தனுசில் இருக்கிறார் சூரிய பகவான். அந்த தனுசில் இருக்கக்கூடிய சூரிய பகவானை குரு பகவான் 9ஆம் பார்வையாக கரெக்டா பார்த்துட்டார். அப்போ அந்த 10ஆம் இடத்தையும் பார்த்து அந்த 10ஆம் இடத்து அதிபதியை சூரிய பகவானை குரு பகவான் பார்த்துட்டாரு. இப்போ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இது ஒண்ணு போதும். இதை வச்சு கண்டிப்பா நீங்க பொழைச்சுக்கலாம். நீங்க முன்னுக்கு வர்றதுக்கு இது ஒரு சக்தி போதும், இந்த ஒரு பார்வை போதும். அப்ப இந்த ஏப்ரல் மாசம் வரைக்கும் அந்த குருவுடைய பார்வை இருக்குது. அப்ப அந்த குருவுடைய பார்வையினால நீங்க வந்து பொழைக்கிறதுக்கு நீங்க போக வேண்டியதில்லை. உங்களை தேடி வாய்ப்புகள் வரும். நீங்களும் முயற்சிகள் பண்ணணும். நீங்க முயற்சிகள் பண்ணினால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்வாதாரம் மாறும், உங்களுடைய தரம் மாறும், உங்களுடைய நிலை மாறும், உங்களுடைய அந்தஸ்து மாறும். அப்ப டோட்டலா பார்த்தீங்கன்னா அந்த தனஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால தனம் நல்லா இருக்கும், பணம் வரக்கூடிய வழிகள் நல்லா இருக்கும், பணத்துக்கு பிரச்சனை இருக்காது. நீங்க பட்ட கடனை அடைக்க போறீங்க. அப்போ ஒருத்தர்கிட்ட பணத்தை வாங்கிட்டு கொடுக்க முடியாத சூழ்நிலை இருந்தாலும் இப்ப நீங்க சொன்ன கேட்பார், நான் ஒரு வாரத்தில் கொடுத்துறேங்க, ஒரு 10 நாள்ல கொடுத்துறேங்க அப்படின்னு நீங்க கடன் வாங்கின இடத்துல சொன்னாலும் இப்ப கேட்பாங்க அவங்க. அப்ப நீங்க சம்பாரிச்சு கண்டிப்பாக கொடுத்துருவீங்க. அது போக இந்த 2ஆம் இடத்தை வந்து பார்க்க போனா குரு பகவான் பார்க்கறதுனால உங்க குடும்பத்துல நீங்க இழந்த சந்தோஷங்கள் குடும்ப ரீதியாக கண்டிப்பாக கணவனுக்கும் மனைவிக்கும் ஒரு நல்ல ஒரு அணுகுமுறை இருக்கும், ஒரு நல்ல சந்தோஷங்கள் கிடைக்கும், ஒரு நல்ல ஆடல் பாடல் கிடைக்கும். இது வந்து பார்க்க போனால் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எப்படின்னா ஒரு டானிக் குடிச்சு மாற.
அப்போ டானிக் குடிச்சா எனர்ஜி இல்லையா? அப்போ அந்த எனர்ஜி ஆகப்பட்டது குடும்பத்தில் கிடைக்கும். அப்போ அந்த குடும்பத்தில் அந்த எனர்ஜி கிடைச்சாவே நம்ம வெளியில ஸ்ட்ராங்காக பாடுபடுவோம். நிம்மதியாக வந்து பார்க்க போனால் நாம் வந்து ஒரு காரியத்தை செஞ்சு முடிச்சுட்டு வீட்டுக்கு வருவோம். அப்போ எந்த விதத்திலையும் நீங்கள் தோத்து போறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இந்த இரண்டு கிரக பார்வையினால நீங்கள் தனஸ்தானத்தை குரு பார்க்கறதுனாலையும் 10ஆம் இடத்து அதிபதியை குரு பார்க்கறதுனாலையும் 10ஆம் இடத்தையும் குரு பார்க்கறதுனாலையும் நீங்க வந்து கண்டிப்பாக நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயத்துல இந்த சனி பகவானாகப்பட்டது உங்களுக்கு 4ஆம் இடத்திலிருந்து 10ஆம் இடத்தை பார்க்கறதுனால கொஞ்சம் சோதனைகள் கொடுப்பாரு, கொஞ்சம் கஷ்டத்தை கொடுப்பாரு, கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுப்பாரு. இது எல்லாமே கொஞ்சம் நேக்காக நிதானமாக பொறுமையாக பார்த்து ஹேண்டில் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் நல்லா இருப்பீங்க, எந்த ரூபத்திலையும் கெட்டு போக மாட்டீங்க. ஜெயிப்பது நீங்கள் தான். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நீங்கள் வந்து பார்க்க போனால் அந்த கஷ்டத்தை தூக்கி எறிஞ்சிட்டு உங்களால் போராடி வைராக்கியமாக நீங்கள் எடுத்த வைராக்கியத்தை கண்டிப்பாக சாதிச்சு உட்காரக்கூடிய அளவுக்கு நல்ல பலம் இருக்குது. கண்டிப்பாக விருச்சிக ராசிக்காரங்க ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் நல்ல தைரியசாலிக, நல்ல ஒரு வைராக்கியசாலிக. இதே நிலைமை வந்து பார்க்க போன பெண்ணுக்கு வந்தாலும் பெண்ணும் இந்த கஷ்டத்திலிருந்து போராடி நல்ல நிலைமைக்கு வருவீங்க. ஆணாக இருந்தாலும் நல்ல நிலைமைக்கு வருவீங்க. இந்த ஆணும் பெண்ணும் நல்லா இருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தோத்து போக மாட்டீங்க, ஜெயிப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க அந்த லைக் பண்ணுங்க. அதில் வந்து பார்க்க போனால் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அழிவு இல்லை. இது போக உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் ஏதாவது சாதகமாக இருக்குதா இல்லை பாதகமாக இருக்குதா அப்படின்னு பார்த்துக்கோங்க. அப்படி பார்த்துக்கிற மாதிரி இருந்தால் கீழே 2 ஃபோன் நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்கள், வாட்ஸாப் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.